ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சதீஷ் வைசு அஃபீஷியல் சேனல். என்னென்னா மீன் எடுத்து போய் வந்து மாவுளா மீன் வந்து கொஞ்சம் மிச்சப்பட்டுருச்சு. இந்த மீனை வந்து க்ளீன் பண்ண தெரியாமல் க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணி எப்படி குழம்பு வைக்கணும், எப்படி பொரிக்கணும்னு அவங்களுக்கு வந்து சொல்லித்தரப்போகிறேன். பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அது உங்களுக்கு நல்லாவே புரியும். இது வந்து என்னோடய சாப்பாடு, இது வந்து வைஸோட சாப்பாடு, இது சன்விக்காவோட சாப்பாடு, இது குழம்பு. சன்விக்கா, அப்பா வச்ச மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு? இதான் நான் வச்ச மீன் குழம்பு, பார்த்துக்கோங்க.
அது மீன் பொரியல்.
சாரி, நானாக நறுக்கி நானாக குழம்பு வச்சுருக்கேன். இதுதான் மீனோட மண்டை. மீன் குழம்பு உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சு.
இது வந்து பொரிச்சது, நானாக பொரிச்சிருக்கேன். மீனோட பேர் என்னன்னு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்.
சரியான ருசிங்க. மீன் குழம்பு எப்படி பொரிச்ச மீன் எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன்.
இப்படின்னா சாப்பிடுவோம்.
எப்படிம்மா சாப்பிடணும்?
இப்படி சாப்பிடணும், தூக்கி சாப்பிடணும்.
ஆ, குனிஞ்சு சாப்பிடணும். குட் கேர்ள் மணி.
மீன் அப்படி இப்படி சோறை அப்படி பெரட்டி பொரிச்ச மீனை அப்படி பிச்சு வச்சு அதில் நடுவில் வச்சு குள மீனையும் இப்படி நடுவில் வச்சு ரெண்டையும் இப்படி உருட்டி,
ம்
ஏங்க எங்கள் வீட்டு மீன் குழம்பு சாப்பிட வாங்க.
அந்த மீன் வேணும்.
ஆ, கை வைக்க கூடாது, சளிச்சு போயிடும்.
அந்த மீன் மண்ணோடு
சாப்பிடு சாப்பிடு.
ஆ, சின்ன மாமாவா உனக்கு?
என்ன மாமா? ஆ,
உங்க அப்பாவுக்கு என்ன கொம்பா இருக்கு?
நான் பார்த்து டமாட்டே
யார சொல்ற? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? ஓய், எங்க அப்பா யாரு?
செஞ்ச மாமா.
செந்தி மாமாவா?
ஆமா,
ஏய், உனக்கு தாத்தா.
சென்ன மாமா. ஊற்றி சீக்கிரம்.
கூட்டு சீக்கிரம். ஏய், டைம் ஆயிடுச்சா? எங்க போற?
ஆ,
எங்க போற?
நீ எங்க போற சாப்பிட்டு?
போல
பூங்காக்கு உங்க அப்பா கூட்டிட்டு போயிட்டான்.
பூங்காக்கு போறியா? பூங்காக்கு போய்
வேறாத
என்ன விளையாட போற பூங்கால?
உஷாருக்கு
சாப்பிட்டு பேசு. என்ன விளையாட போற?
உங்க விளையாடணும்.
ஊஞ்சல்
ஊஞ்சல் விளையாட போறியா? டேய், கையில எடுத்து குடிடா. சோத்தை தான் குனிஞ்சு சாப்பிடணும்னா தண்ணி குனிஞ்சுல குடிக்கிறது.
போதும்.
போதும் போதும்.
அப்புறம் போட்டேன்னு
சரி, இந்த மீன் பேர் என்னது
ஆ
சன்விகா? இந்த மீன் பேர் என்னது?
மீன் வேணும்.
மீன் வேணும்.
இந்த மீன் பேர் என்னம்மா?
இந்த மீன் பேர் என்னது?
மீன் பேர் என்ன?
மாந்தா.
மாவுளா மீனா? ஏ, அப்பா வச்ச மீன் குழம்பு பிடிக்குமா இல்லை அம்மா வைக்கிற மீன் குழம்பு பிடிக்குமா?
ஆ, அம்மா அம்மா
அம்மா மீன் குழம்பு தான் பிடிக்குமா?
அம்மா
அப்பா வச்சா பிடிக்காதா?
அப்ப மீன் பிடிக்கும்.